வணக்கம். தமிழன்குரல் செய்திகளுடன் இணைந்திருப்பது தமிழ்வேந்தன். தலைப்பு செய்திகள். இலங்கை வருகை தரும் ஈரான் சனாதிபதி உமா ஓயா திட்டத்தை திறந்து வைக்கிறார். சீனக்குழு அனுரகுமார திசாநாயக்காவுடன் சந்திப்பு. கல்வியை அரசியல் காற்பந்தாக மாற்ற இடமளிக்க கூடாது, சனாதிபதி தெரிவிப்பு. மலேசியாவில் கடற்படை ஹெலிகாப்டர்கள் ஒன்றுடன் ஒன்று மோதியதில் 10 பேர் பலி. ஆங்கில கால்வாயை கடக்க முயன்ற குடியேற்றவாசிகள் படகு கவிழ்ந்ததில் பலியானார்கள். விரிவான செய்திகள். ஈரானிய சனாதிபதி இப்ராஹிம் ரைஸி ஒருநாள் உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டு நாளை புதன்கிழமை இலங்கை வருகிறார். நாளை காலை அம்பாந்தோட்டை மத்தள விமான நிலையத்தின் ஊடாக இலங்கை வரும் ஈரான் சனாதிபதி அங்கிருந்து உமா ஓயா பல்நோக்கு அபிவிருத்தி திட்டத்தை திறந்து வைத்துவிட்டு கட்டுநாயக்க விமான நிலையம் ஊடாக கொழும்பை வந்தடைய உள்ளார். கொழும்பில் சனாதிபதி ரணில் விக்கிரமசிங்கவுடன் இருதரப்பு சந்திப்பை நடாத்தவுள்ள ஈரான் சனாதிபதி பின்னர் நாடு திரும்பவுள்ளார். ஈரானின் ஒத்துழைப்புடன் $529 மில்லியன் பெறுமதியில் முன்னெடுக்கப்பட்டிருக்கும் உமா ஓயா பல்நோக்கு திட்டத்தை திறந்து வைப்பதே ஈரானிய சனாதிபதியின் இலங்கைக்கான விஜயத்தின் நோக்கமாகும். உமா ஓயா பல்நோக்கு திட்டம் 2011ஆம் ஆண்டு ஈரானின் ஏற்றுமதி மேம்பாட்டு வங்கியின் கடனுதவியுடன் ஆரம்பிக்கப்பட்டது. இருப்பினும் அதனைத் தொடர்ந்து பூகோள அரசியல், பொருளாதார தடைகள் ஈரானில் தாக்கங்களை ஏற்படுத்தியதன் விளைவாக உமா ஓயா திட்டத்துக்கான நிதி உள்நாட்டு திரைசேரி ஒதுக்கீடுகளுக்கு மாற்றப்பட்டது. இத்திட்டத்தின் கீழ் புகழ்பொல நீர்த்தேக்கத்திலிருந்து சேகரிக்கப்படும் நீர் 4 கிலோமீட்டர் சுரங்கப்பாதையின் ஊடாக டயரபா நீர்த்தேக்கத்துக்குச் செல்கிறது. அங்கிருந்து 15.5 கிலோமீட்டர் சுரங்கப்பாதை ஊடாக எல்ல கரந்தகொல்ல பகுதியில் உள்ள 2 நிலத்தடி விசையாழிகளுக்குச் செல்கிறது. இவ்விசையாழிகள் ஒவ்வொன்றும் 60 மெகாவோட் மின்சாரத்தை உற்பத்தி செய்வதுடன் அவை தேசிய மின்கட்டமைப்பில் இணைத்துக் கொள்ளப்படும். அதன்படி இத்திட்டத்தை திறந்து வைப்பதற்காக ஈரான் சனாதிபதி இப்ராஹிம் ரைஸி இலங்கைக்கு வருகை தருகிறார். சர்வதேச திணைக்களத்தின் பிரதி அமைச்சர் சன் ஹையன் தலைமையிலான சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் உயர்மட்ட குழு இன்று மக்கள் விடுதலை முன்னணியின் தலைமை அலுவலகத்தில் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்தது. தூதுக்குழுவில் சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் சர்வதேசத்துறை தலைவர் லியூ ஜியான்சாவோ மற்றும் இலங்கையில் உள்ள சீன தூதரகத்தின் அரசியல் ஆலோசகர் சென் சியாங் யுவான் ஆகியோர் அடங்குவர். நாட்டின் தற்போதைய அரசியல் நிலவரங்கள் மற்றும் எதிர்வரும் தேர்தல்கள் தொடர்பிலும் அவர்கள் சந்திப்பின் போது கலந்துரையாடினர். தேசிய மக்கள் சக்தியின் பிரதிநிதிகள் தேர்தலுக்கான தேசிய மக்கள் சக்தியின் தயாரிப்பு மற்றும் நெருக்கடியான சூழ்நிலையில் இருந்து நாட்டை மீட்பதற்கு அரசியல் ஸ்திரத்தன்மையை உருவாக்க வேண்டியதன் அவசியம் குறித்து தூதுக்குழுவிற்கு விளக்கினர். இக்கலந்துரையாடலில் தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்களான விஜித ஹேரத், ஹரிணி அமரசூரிய, தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர்களான சுனில் ஹதுன்னெத்தி மற்றும் பேராசிரியர் அனில் ஜெயந்த ஆகியோர் கலந்து கொண்டனர்.
கல்வியை அரசியல் காற்பந்தாக மாற்றிக்கொள்ளும் அச்சத்தில் நாடு தோல்வியை சந்திக்க நேரிடும் என்பதால் தனிப்பட்ட நோக்கங்களை விடுத்து அனைவரும் ஒன்றிணைந்து கலந்துரையாடி நாட்டிற்கு பொருத்தமான கல்வி முறையொன்றை அறிமுகப்படுத்த வேண்டியது அவசியமென சனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க தெரிவித்தார். கொழும்பு நெலும் பொக்குன கலையரங்கத்தில் செவ்வாய்க்கிழமை 23 மத்திகதி நடைபெற்ற அகில இலங்கை தொழில்சார் வளவாளர்கள் சங்கத்தின் 10வது வருடாந்த மாநாட்டிலேயே சனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க மேற்கண்டவாறு தெரிவித்தார். அகில இலங்கை தொழில்சார் வளவாளர்கள் சங்கமானது இலங்கை முழுவதும் வியாபித்திருக்கின்ற பிரத்தியேக வகுப்புகளின் ஆசிரியர்கள் ஒன்றிணைந்து 2004ஆம் ஆண்டில் உருவாக்கிய அமைப்பாகும். அகில இலங்கை தொழில்சார் வளவாளர்கள் சங்கத்தின் ஆரம்ப அங்கத்தவர்களில் ஒருவரும் சிரேஷ்ட கலாநிதியுமான கே. ஆரியசிங்கவிற்கு சிரேஷ்ட வளவாளருக்கான விருதும் ஏனைய வளவாளர்களுக்கான விருதுகளும் இதன்போது சனாதிபதி ரணில் விக்கிரமசிங்கவினால் வழங்கி வைக்கப்பட்டதோடு நிகழ்வின் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டிருந்த சனாதிபதிக்கு வளவாளர்கள் சங்கத்தின் தலைவர் ரவீந்திர பண்டாரவினால் நினைவு பரிசும் வழங்கப்பட்டது. மலேசியாவில் கடற்படை ஒத்திகை நிகழ்ச்சியின் போது நடுவானில் 2 ஹெலிகாப்டர்கள் மோதிக்கொண்டதில் 10 பேர் உயிரிழந்தனர். மலேசியாவின் லுமுட் நகரில் கடற்படை தளத்தில் ராயல் மலேசியன் கடற்படை அணிவகுப்பு ஒத்திகை இன்று நடந்தது. அப்போது நடுவானில் 2 கடற்படை ஹெலிகாப்டர்கள் மோதி 10 பேர் வரை உயிரிழந்தனர். நடுவானில் ஹெலிகாப்டர் ஒன்று மற்றொரு ஹெலிகாப்டரின் காற்றாடி மீது மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டது. இங்கிலாந்துக்குள் சட்டவிரோதமாக குடியேறும் முனைப்பில் படகில் இங்கிலீஷ் கால்வாயை கடக்க முயன்றவர்களில் 5 பேர் உயிரிழந்தனர். இதனை பிரான்ஸ் நாட்டு பத்திரிகைகள் உறுதி செய்துள்ளன. பிரிட்டனுக்குள் சட்டவிரோதமாக குடியேற முயற்சிப்பவர்களை தடுக்கும் சட்ட மசோதா நிறைவேற்றப்பட்ட நிலையில் இச்சம்பவம் நடந்து கவனம் பெற்றுள்ளது. படகு கவிழ்ந்து 5 பேர் இறந்த நிலையில் 100க்கும் மேற்பட்டோர் மீட்கப்பட்டு பிரான்ஸ் நாட்டின் வடக்கே உள்ள மிக பிரபலமான போலோன் மீன்பிடி துறைமுகம் பகுதிக்கு கொண்டு செல்ல ஏற்பாடுகள் நடைபெற்று வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இத்துடன் இன்றைய செய்திகள் அனைத்தும் நிறைவு பெறுகின்றன. நன்றி, வணக்கம். தருவது நாங்கள், தீர்மானிப்பது நீங்கள்.